சொல்ல வீட்டுல வேலை போலியா இல்லண்ணா இன்னைக்கு போல ஏ என்ன சொல்லுங்க சங்கம் கூட இருக்குறா சங்கத்துக்கு கூட்டத்துக்குறா ஆ நான் வரலண்ணா நீ என்னாச்சு வரல எனக்கு பிடிக்கல என்ன பிரச்சனை பிரச்சனை எனக்கு என்ன பிரச்சனை நான் நல்லா தான் இருக்கேன் எனக்கு பிடிக்கல கோட்டத்துக்கு வர பிடிக்கல நீங்க போங்க யாராடி நம்ம நம்ம தொகுதியில போடுறாங்க நம்ம ஆளுங்க எல்லாரையும் கூட்டினு சொல்லிக்கிறாங்க நீ இப்படி சொல்ற வரலண்ணா எனக்கு விருப்பம் இல்லண்ணா வர்ற என்ன என்ன கஷ்டம் உனக்கு சொல்லு என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை பத்தி தெரிவிச்சிருக்கீங்களா இப்ப இதா சொன்னா தானடா தெரியும் என்னன்னு எனக்கு வர பிடிக்கல எனக்கு நடக்கிறது எதுவும் பிடிக்கல வரவும் பிடிக்கல அவ்வளவுதான் ஏன் என்ன போன கூட்டு வரும்போது கூட நல்லா தானே கவனிச்சு அமிச்சாங்க என்ன உனக்கு கவனிக்கிறதெல்லாம் கவனிக்கிறாங்க எனக்கு இது நடக்கிறது ஒண்ணும் பிடிக்கல ஏன்னா சும்மா பத்துன்னு கிடக்கிறதுக்கு வந்த ஒரு பத்து ரூபாய் கிடைக்கல உனக்கு ஏன்னா எல்லா டைம் காசுக்கே வருவாங்களா ஏன்னா நீங்க வர என்னாச்சு என்ன தான் சொல்ல சொன்னா தானே தெரியும் சொல்றான்டா என்ன பிரச்சனை

என்னன்னா சொல்றது உங்களுக்கு நானு உனக்கு தெரியாத தோணும் இல்ல எனக்கு சும்மா தெரியாத மாதிரி எல்லாம் இது பண்ணாத இப்போ இவங்க மேல இவரு சின்ன பெரிய அடிச்சுங்கிறதுக்கு நாம பலி கிடாவே இவங்களுக்கு ஏன்டா என்னடா அவங்க குடும்ப பிரச்சனைடா அது குடும்ப பிரச்சனை சொல்லாதண்ணா குடும்ப பிரச்சனைன்னா அவங்க குடும்பத்தோட இருக்கணுமா இல்லையா நம்மளே தானே அது பாதிக்குது ஆமாடா எங்களுக்கே அந்த வருத்தம் இருக்குது என்ன பண்றது அவரு பெரிய ஒரு கட்சியில உழைச்சவங்களுக்கு ஒரு முக்கிய உத்துவம் கொடுத்து போஸ்டிங் போட்டாரு இவரு வந்துட்டு ரிப்போர்ட்டாரு போட்டாரு இப்ப இப்போ இப்ப கட்சியில உண்மையா உழைச்சா அவன் வந்து இப்ப கட்சில இருக்கிறான் எல்லாரும் போயி வெளியே போட்டாங்களா இல்லையா ஆமாண்டா அது எல்லாரும் எல்லா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குதான் செய்து இந்த போன போன ஏதாவது ரிப்போர்ட்டுங்கலாம் பேட்டி எடுக்கும் போது கூட இவரு நம்ம அண்ணனை அசிங்கம் படுத்திட்டாரு அவர் சின்னவரு என்ன இதெல்லாம் பார்க்கும் எங்களே கஷ்டமா தான் இருக்குது ஆனா எல்லாத்தையும் தாண்டி நம்மளுக்கு ஜாதி முக்கியம் இல்லடா நம்ம ஆளுங்களை பாத்துக்கணும் நம்ம தான பாக்கணும் அதுக்காக தானே எல்லாமே யோசிக்க வேண்டியதா இருக்குது யோசினா யோசிச்சு நல்லா யோசி ஜாதினு யோசி கூட்டம் யோசி கட்சினு யோசி நீ இப்போ நான் கூட்டத்துக்கு வரல ஏண்டா நம்ம பசங்க எல்லாம் ஒன்னா இருந்தாதான்டா இதெல்லாம் நடக்கும் பசங்களே நம்ம நீங்களே இந்த மாதிரி சின்ன பசங்க படிச்ச பசங்க நீங்களே இந்த மாதிரி வரமாட்டோம் வரமாட்டோம் தூந்து போனீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றது நம்ம ஆளுங்க முக்கியம்டா நம்மளுக்கு நம்ம ஆளுங்க முக்கியம் நம்ம ஆளுங்களுக்கு பண்ணணும் முதல்ல இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லிருந்தாங்க நீயே சொல்ல நாலு நாளைக்கு முன்னாடி அதிமுக கூட ஆமா ஆமா ஏரி அழுக்கிற அதிமுக ஏரிய அதிமுக காரங்கிட்ட நான் போய் பேசினு உக்காந்துக்கிறேன் சரி இந்த புள்ளைங்க கூட தான் எப்படினாலும் சேர்ந்து வேலை பாக்கணும் அவன் கூட சேர்ந்து நான் பேசினக்குறேன் இப்போ

திமுக கூட கூட்டணி சொன்னாரே இல்லையா ஆமா அப்பயாவது போயிருக்கலாம் இது இவங்க முந்திக்கிறாங்க வீசிக்கா இன்னைக்கு அவன் எங்க இருக்கிறான் நாம எங்க இருக்கிறோம் தெரியுதா உங்களுக்கு ஆமா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் முன்னாடி முடிவு எடுத்துருக்கணும் இவங்க இவங்க எங்க குடும்ப சாண்டில தானே கவனம் செலுத்துறாங்க நம்ம எங்க கட்சிக்காரங்க யாரும் என்ன நம்ம என்ன பண்றோம் எது பண்ண என்ன போறோம் அவங்க யோசிக்க மாட்டாங்க அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது இருந்தாலும் நம்ம ஆளுங்களை நம்ம ஆளுங்கன்றா நம்ம ஜாதின்னு ஒண்ணு இருக்குதுல்லடா அதையும் நம்ம விட்டு கொடுக்க முடியாது ஏன்னா நீ வேற சும்மா இருந்தா காசு தரான் எங்க போவான் அவன் அதிகமா காசு தரான் அவன் கூட அதான் போய் நிக்கிறாங்களே தவிர நமக்கு ஒன்னும் பண்ற மாதிரி இல்ல ஏன் இவங்க இவங்க சண் இல்லைன்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க சின்ன பெரிய சண்டை போடுறாங்க அப்படின்னாலுமே ஏதாச்சும் ஒன்னு உருப்படியா சொல்லலாம் இல்ல இந்த கட்சிதான்ப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அவங்க கிட்ட எதுவும் நிக்கலாம்னு வையே இவங்க ரெண்டு பேரும் சண்டை ஆளுக்கு ஆல்கோவர் கட்சி அப்படின்னு சொல்லிருந்தா இவன் இவரு வந்து பேரு அதிமுகன்னு சொல்றாரு இவரு வந்து பாஜகன்னு சொல்றாரு எது பக்கம் போய் நிக்க ஆமா என்ன பண்றது நம்ம எல்லாம் அவங்க அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நம்ம தான் பாதிக்கப்படுறோம் தான் கஷ்டமா இருக்குது ஏரியா ஊருக்குள்ள போய் நம்ம எவங்கிட்ட போய் ஓட்டு கேட்கறது எப்படி வேலை பார்க்கறது அவங்க மூஞ்சில முடியுது நம்மளுக்கே கஷ்டமா தான் இருக்குது கூட்ட கூட்டான் திருச்சில ஆமா நமக்கு சேருமா அப்படியே நம்மளுக்கு சேர்ந்துச்சு ஒரு காலத்துல சேர்ந்த அந்த மெட்ராஸ்ல ஒரு வாட்டி கூட்டம் போட்டாங்களா வண்டலூர்ல என்ன கூட்டம் வந்துச்சு தெரியுமா சரி வரட்டும் கடைசியா வந்து கடைசியா மத்தவன் வந்து நம்ம கிட்ட வந்து கூட்டு எவ்வளவு நாள் ஆகுது எப்படின்னா நாம் இந்த இவன் பாமகாரன் தான் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்த கட்சிக்காரன் நினைச்சு எவ்வளவு வருஷம் ஆகுது எவ்வளவு நாள் ஆகுது

காடுவெட்டி குரு இருந்தாரு அவரு இருந்த வரைக்கும் நம்ம சங்கம் எப்படி வேலை பார்த்துச்சு நமக்கு என்னென்ன பண்ணாரு எல்லாம் நமக்கு தெரியாம இல்லடா உன்ன விட நான் அரசியல்ல எவ்வளவு பாத்துருக்குற நீ எல்லாம் சின்ன பையன் இப்போதான் வந்துருக்குது அரசிலுக்கு சே எவ்ளோ பார்த்தா இருந்தீங்களே சரி சரி எவ்ளோ நாள் இருந்தீங்க உங்களுக்கு என்ன பண்ணாங்க நமக்குதாடா ஏதோ ஒரு பிரச்சனைனா அவங்கதானே ஓடி வந்து நிக்கிறாங்க அதுதானே நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்குது பிரச்சனையே அதை மாட்டிக்கு நீங்க வரணு யாரு சரிடா வாடா பொறுப்பு ஏதாவது பொறுப்பு போடுவானுங்க நீ போய் கஷ்டப்படா யாருன்னா நான் தருத்துனா நானே கூட்டத்துக்கு போவாத நம்ம சங்கத்துல கூப்பிடறாங்க நீ கூட்டத்துக்கு போவாதன்னு சொன்னேன் போங்க போவாயிட்டு நல்லா வலிங்க சந்தோஷமா இருங்கம்மா சந்தோஷமா இப்ப நம்ம நம்ம ஊர்ல நம்ம வேலை பாக்கலாம் நம்ம ஊருக்காரன் எப்படி மதிப்பான் நம்மள சொல்லு நம்ம கட்சி எப்படி மதிப்பான் மதிக்கவே வேணாப்பா எனக்கு வந்து நான் கூட்டத்துக்கு வரல எனக்கு வந்து இல்ல நீ என்ன முடிவு எடுத்தாலும் என்ன முடிவு மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க தேங்க்யூ